பொதுவா நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத மன சங்கடங்களை தரக்கூடிய விஷயம் நடந்ததுன்னா நம்ம கிட்ட முதல்ல திட்டு வாங்குறது அந்த கடவுளா தான் இருப்பாரு. நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? இந்த கதையை முழுசா கேட்டதுக்கு அப்புறம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. வாலிபர் ஒருத்தன் கோவில்ல பணிவிடைகள் செய்யக்கூடிய வேலையில இருக்கான். அதாவது கோயிலை சுத்தமா வச்சுக்கிறது, அங்க இருக்கக்கூடிய பூக்களை பறிச்சு சாமிக்கு சாத்துறதுக்காக மாலை தொடுக்கிறது, கோவில்ல ஏதாவது விசேஷம்னா கருவறையில இருக்கக்கூடிய கடவுளுக்கு அலங்காரம் செய்யறதுன்னு அவனுடைய வேலைகள் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சரியா இருக்கும். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைகள் செஞ்சாலும் அவனுடைய வேலைக்கேத்த ஊதியம் அவனுக்கு கிடைக்கிறதே இல்லை. இப்படியே பல வருஷங்கள் போகுது. அந்த வாலிபனுக்கு தான் செஞ்சிட்டு இருக்க வேலையில சின்னதா சலிப்பு தட்ட ஆரம்பிக்குது. ஒரு நாள் தன்னுடைய வேலைகளை பார்த்தபடியே கடவுளை திட்டி புலம்ப ஆரம்பிக்கிறான். கடவுளே, உனக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்ல. உன்னோட இந்த சன்னதியில இத்தனை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன். தினம் தினம் உன்னை வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் அலங்காரங்கள்னு எதையும் குறை இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காலையில நான் எந்திரிச்சதுல இருந்து சாயந்தரம் வரைக்கும் உனக்கான பணிவிடைகள் செஞ்சே என்னோட காலம் ஓடி போயிடுச்சு. ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் இல்ல. நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதுக்கு ஏதுவான சம்பளமும் எனக்கு கிடைக்கிறது இல்ல. தினம் தினம் உன்னை பார்த்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் உன் காதுல எதுவுமே ஏறின மாதிரி தெரியல. உண்மையாகவே நீ சக்தி வாய்ந்த கடவுளா இல்ல வெறும் கல்லா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட கடவுளை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறான். இவனுடைய புலம்பல கேட்டதும் கருவறையில இருந்த கடவுள் இவனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. இளைஞனே, இவ்வளவு நேரம் நீ புலம்புனதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் உன்னுடைய நன்மைக்குங்கிறத என்னைக்கும் மறக்காத. எல்லாம் நன்மைக்கேங்கிறத உன் மனசுல ஏத்திக்கிட்டு நீ செய்யற வேலைய நிம்மதியாவும் சந்தோஷமாவும் செஞ்சு பழகு அப்படின்னு சொல்றாரு. கடவுள் சொன்னதை கேட்டதும் அந்த இளைஞனுக்கு கோபம் வந்துருச்சு. கோபத்தோட அந்த கடவுளை பார்த்து, உனக்கு என்ன கடவுளே, நிம்மதியா உன்னோட கருவறையில எந்த வேலையும் இல்லாம சும்மா தானே உக்காந்துருக்க. ஆனா எனக்கோ அப்படி இல்ல. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உன்னையும் நீ இருக்க இடத்த சுத்தமா வச்சுக்கிறதும் தான் என்னோட வேலை. நாள் முழுவதும் சும்மா இருக்க உனக்கு என்னுடைய கஷ்டம்லாம் எங்க புரிய போகுது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட அந்த கடவுள் சிரிச்சபடியே அந்த இளைஞனை பார்த்து சொல்றாரு, வெளிப்புறத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு மத்தவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையாக தான் தெரியும். மத்தவங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் அவங்களுக்குள்ளயும் எத்தனை சோகங்கள் எத்தனை வேதனைகள் இருக்குன்னு தெரியும். இதையெல்லாம் நான் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. வேணும்னா ஒண்ணு செய்யலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ கடவுளா மாறி என்னுடைய இடத்துக்கு வந்துரு, நான் உன்னை போல மாறி உன்னோட இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு அந்த கடவுள் சொன்னதை கேட்டதும் அந்த இளைஞனுக்கு சந்தோஷத்துல தலைகால் புரியல. உடனே கடவுளை பார்த்து, சரி சரி இதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே கடவுள் அந்த இளைஞனை பார்த்து சொல்றாரு, இதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் கடவுளா மாறி என்னுடைய இடத்துல இருக்கும்போது உன்னை சுத்தி எது நடந்தாலும் இத்தனை நாள் நான் இருந்த மாதிரியே நீயும் கட்டாயமா மௌனமாக தான் இருக்கணும். இந்த ஒரு நிபந்தனைக்கு மட்டும் நீ கட்டுப்பட்டினா இப்பவே நீ என்ன போலையும் நான் உன்ன போலையும் மாறிடலாம் அப்படின்னு சொல்றாரு கடவுள். கடவுளா மாற போறோங்கிற சந்தோஷத்துல அந்த இளைஞனோ கடவுள் சொன்ன நிபந்தனைக்கு ஒத்துக்கிறான். உடனடியா அந்த இளைஞன் கடவுளா மாறி கருவறையில ரொம்ப ஆனந்தத்தோட உட்கார்ந்திருக்கான். கடவுளோ இந்த இளைஞனா மாறி கோவில்ல சுத்தம் செய்யற வேலைய பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பெரிய பணக்காரர் ஒருத்தர் தட்டு நிறையா பூ பழங்கள்னு எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு வராரு. அங்க சாமிக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரியோட கையில கொடுத்துட்டு தான் புதுசா ஒரு தொழில் தொடங்க போறதாகவும் அந்த தொழில்ல நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு பூஜை செய்யும்படி சொல்றாரு. அந்த பூசாரியும் அந்த பணக்காரர் கேட்டுக்கிட்டபடியே சிறப்பான பூஜையும் செய்யறாரு. பூஜைகள் எல்லாம் முடிஞ்சு அந்த பணக்காரர் அந்த இடத்துல இருந்து கிளம்பும் பொழுது அவர் தன் கையில வச்சிருந்த பணப்பெட்டிய மறந்து போய் அங்கேயே வச்சிட்டு போயிடுறாரு. இது அந்த பணக்காரர் கிட்ட சொல்லணும்னு கடவுளா மாறி இருக்க அந்த இளைஞன் முற்படும் போது எது நடந்தாலும் மௌனமா இருக்கணும்னு கடவுள் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வருது. அதனால கடவுளா மாறி இருக்க இளைஞனும் எதுவும் பேசாம மௌனமா இருந்துடுறான். அந்த பணக்காரரோ அங்க இருந்து கிளம்புன பிற்பாடு திருடன் ஒருத்தன் அந்த கோயிலுக்குள்ள வரான். இன்னைக்கு ஒரு வீட்டுல திருட போறதாகவும் அந்த வீட்டுல நிறைய பணங்காசுகள் நகைகள் இருக்கணும்னு கடவுளை பார்த்து வேண்டிட்டு போறதுக்காக வந்திருக்கான். இந்த திருடனுடைய வேண்டுதலை கேட்டதும் கடவுளா மாறி இருக்க இளைஞனுக்கு, அட பாவி, திருட போறதே ஒரு தவறான விஷயம், அதுக்கு உதவி பண்ண என்ன தேடி வந்திருக்கியா அப்படின்னு நினைக்கிறான். அந்த திருடன் கோவில்ல இருந்து கிளம்பும் போது அந்த பணக்காரர் விட்டுட்டு போன பணப்பெட்டிய பாக்குறான். திருடுறவன் கை சும்மா இருக்குமா? அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாம அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு போயிடுறான். அந்த பெட்டிய யாரும் இல்லாத ஒரு இடத்துல வச்சு திறந்து பார்த்தா அந்த பெட்டி முழுக்க பணமா இருக்கு. அதை பார்த்த அந்த திருடனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இதை பார்த்ததும் கடவுளா மாறி இருக்க இளைஞனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த திருடன் கிட்ட போய் இந்த பணம் உனக்கு சொந்தமானது இல்ல, ஒரு பணக்காரர் விட்டுட்டு போன பணம் அப்படின்னு சொல்லணும்னு முற்படுறான். ஆனாலும் கடவுள் எது நடந்தாலும் மௌனமா இருக்கணும்னு சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதனால வாய் பேசாம அமைதியா இருந்துடுறான். அந்த திருடன் அங்க இருந்து போன கொஞ்ச நேரத்திலேயே நியாயமான முறையில தொழில் செஞ்சிட்டு இருக்க வியாபாரி ஒருத்தர் வராரு. அவர் கடவுள்கிட்ட வந்து, கடவுளே, என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்க போறேன். அந்த வியாபாரம் நல்லபடியா நடக்கணும். அதுக்காக என்னுடைய நண்பர்களை பார்க்க வெளியூர் வரைக்கும் போறேன். வியாபாரத்தை நல்லபடியா முடிச்சிட்டு பத்திரமா வீடு வந்து சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து பணப்பெட்டியை தொலைச்ச பணக்காரர் அந்த இடத்துக்கு காவல்துறையினரோட வராரு. அந்த பணக்காரரோ, நான் கோவிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இந்த ஆளுதான் இங்க வந்திருக்கான், கண்டிப்பா இவன் தான் என்னுடைய பணப்பெட்டியை திருடி இருப்பான் அப்படின்னு அந்த வியாபாரிய கை காட்டுறாரு இந்த பணக்காரர். அந்த வியாபாரியும் நான் பணத்தை எடுக்கவே இல்லைன்னு எவ்வளவோ சொல்லியும் பணப்பெட்டியை தொலைச்ச பணக்காரரோ காவல்துறையினரோ கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்கல. கடவுளா மாறி இருக்க இளைஞன் கருவறையில இருந்து நடந்த எல்லா விஷயங்களையும் பாத்துக்கிட்டு இருக்கான். செய்யாத தப்புக்கு அந்த வியாபாரி தண்டனையை அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல கடவுள் சொன்ன நிபந்தனைகளை மீறி அந்த இளைஞன் கருவறையில இருந்து பேச ஆரம்பிக்கிறான். அந்த பணக்காரர் தொலைச்ச பணப்பெட்டிய இந்த வியாபாரி எடுக்கல. இவருக்கு முன்னாடி வந்த திருடன் ஒருத்தன் அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு போயிட்டான். அந்த திருடன் இங்க இருந்து கிளம்பி கொஞ்ச நேரம் தான் ஆகுது, உடனே போனீங்கன்னா அந்த திருடனை புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் அங்க இருந்த பணக்காரருக்கும் காவல்துறையினருக்கும் கடவுளே சாட்சி சொல்லிடுச்சுன்னு அந்த வியாபாரியை விட்டுட்டு திருடனை பிடிக்கிறதுக்காக போறாங்க. காவல்துறையினர் உடனடியா அங்க இருந்து கிளம்புனதால அந்த திருடனையும் பிடிச்சிடுறாங்க. அந்த பணப்பெட்டியை வாங்கி அந்த பணக்காரர்கிட்டையும் ஒப்படைக்கிறாங்க. கடவுளா மாறி இருந்த இளைஞன் கடவுள் சொன்ன நிபந்தனைகளுக்கு கட்டுப்படாம பேசியதால உடனடியா அவன் பழைய படிக்கு கோவில பராமரிக்கக்கூடிய சாதாரண இளைஞனா மாறிடுறான். இளைஞன் ரூபத்துல இருக்க கடவுளோ மீண்டும் கடவுள் ரூபத்திலேயே மாறிடுறாரு. அப்பதான் அந்த இளைஞன் கடவுளை பார்த்து கேக்குறான், கடவுளே, இந்த மாதிரி நடக்கிற அநியாயங்களை பார்த்துட்டு எப்படிதான் அமைதியா இருக்கியோ தெரியல. நீ சொன்ன நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நான் மட்டும் அமைதியா இருந்திருந்தேனா தவறே செய்யாத அந்த வியாபாரி ஜெயிலுக்கு போயிருப்பாரு. அந்த திருடனோ திருடிய பணத்தை வச்சு சந்தோஷமா செலவு பண்ணிட்டு சுத்திட்டு இருந்திருப்பான். இந்த மாதிரி அநியாயங்களை பார்த்துட்டு அமைதியா இருக்க நீ எல்லாம் கடவுளா அப்படின்னு கோவமா கேக்குறான். அப்பதான் அந்த கடவுள் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நான் சொன்ன நிபந்தனைகளுக்கு கட்டுப்படாம நீ செஞ்ச இந்த காரியம் எத்தனை விளைவுகளை ஏற்படுத்த போகுதுன்னு தெரிஞ்சுக்கோ. தட்டு நிறைய பழங்களோட பணக்காரர் ஒருத்தர் வந்தாரே, அவர் செய்யற தொழில் எல்லாமே மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய தொழில். நிறைய கலப்பட உணவுப் பொருட்களை தயாரிச்சு தொழிலதிபருங்கிற போர்வையில மக்களுக்கு விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவர் புதுசா தொடங்க போற தொழிலும் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் கலப்பட பொருள் தயாரிக்கிறதுக்காக தான். அந்த தொழிலதிபர் விட்டுட்டு போன பணப்பெட்டியை எடுத்தவன் திருடன் தான். ஆனாலும் அவன் திருடுற பணத்தை வச்சு எத்தனையோ அனாதை குழந்தைங்களை காப்பாத்திட்டு இருக்கான். மூணாவதா வந்தாரே ஒரு வியாபாரி, அவர் ரொம்பவே நேர்மையானவர். இன்னைக்கு அவர் நண்பர்களோட புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக கிளம்புறாரு. அவர் போற வழியில விபத்து ஒண்ணு நடக்க இருக்கு. அந்த கோர விபத்தானது அவர் உயிரையே எடுக்கக்கூடியது. நீ மட்டும் நான் சொன்ன நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துல அமைதியா இருந்திருந்தீனா அந்த பணக்கார தொழிலதிபர் அந்த கலப்பட தொழிலை ஆரம்பிக்காம இருந்திருப்பாரு. அவர் மக்களை ஏமாத்தி சம்பாரிச்ச பணத்தை திருடன் எடுத்துட்டு போயிருந்தானா எத்தனையோ அனாதை குழந்தைங்களுக்கு உதவி செஞ்சிருப்பான். மூணாவதா வந்த வியாபாரியுடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஆனா இன்னைக்கு நீ பேசிய வார்த்தைகளால எல்லாமே தலைகீழா மாறப்போகுது. கருவறையில கடவுளா உக்காந்துட்டு இருக்கனா நடக்கக்கூடிய நியாய அநியாயங்களை அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இல்ல. பிறர் உயிருக்கு கெடுதல் நினைக்காத ஒரு மனிதனுக்கு சில சமயங்கள்ல சோதனை காலம்னு வரும். அதை பார்த்துக்கிட்டு இருக்க சராசரியான மக்களுக்கு அந்த நபர் பிறருக்கு நல்லதே செஞ்சாலும் அவருக்கு கஷ்டங்களை மட்டுமே அந்த கடவுள் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கஷ்டங்களுக்கு பின்னாடி அந்த நபருடைய நன்மைகள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறது யாருக்குமே புலப்படாது. இந்த உலகத்துல கடவுள் கொடுக்க நினைக்கிறதையும் எடுக்க நினைக்கிறதையும் யாராலையும் தடுக்கவே முடியாது. அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சா உன்ன மாதிரி மானிட பிறப்புக்கு அது புரியவும் புரியாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த கடவுள். அப்பதான் அந்த இளைஞனுக்கு தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தவறான செயல் அப்படிங்கிறது தெரிய வருது. நம்மள நிறைய பேர் நமக்கு ஒரு சோதனை காலம் வரும்போது அந்த கடவுளை பார்த்து கண்டமேனிக்கு திட்ட ஆரம்பிப்போம். நான் நல்லது மட்டுமே தான் நினைக்கிறேன், நல்லது மட்டுமே தான் செய்யறேன், ஆனாலும் எனக்கு இந்த கஷ்டத்தை கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனா அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு நன்மை ஒளிஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிறது கடவுளை தவிர வேற யாருக்குமே தெரியாத ஒண்ணு. நீங்க பிறருக்கு நல்லதே செஞ்சிருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்ட காலம்னு வரும்போது அந்த சோதனைகளை கண்டு நம்ம எப்போதுமே துவண்டு போகவே கூடாது. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நமக்குள்ளேயே சொல்ல ஆரம்பிச்சோம்னா கடவுள் மேலேயும் கோபம் வராது, நம்ம வாழ்க்கை மேலேயும் ஒரு வெறுப்பு வராது. நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறதையும் மறக்க கூடாது. கடவுள் நமக்கு கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்கவே முடியாது. அதே மாதிரி கடவுள் நமக்கு கொடுக்க முடியாததை யாராலையும் கொடுக்கவும் முடியாது. இந்த வார்த்தைகளை நம்ம மனசுக்குள்ள பதிய வச்சிட்டோம்னா என்னைக்குமே நமக்கு வர கஷ்டங்களை நினைச்சு நம்ம கலங்கி போகவும் மாட்டோம். உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ற மாதிரி நிறைய கதைகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸோடைய லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அதெல்லாம் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.